வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. ஏனுங்க, கடந்த ஒரு வாரமா தமிழ்நாடு முழுசா சாமி வந்து ஆடிக்கிட்டு இருக்குது தெரியுமா? இந்த சீமாம்பையன் திருச்செந்தூர்ல தமிழ்ல தான் சொல்லணும்னு அப்படி சாமி வந்து ஆடிட்டு இருந்தா. ஏதோ போன வாரம்தான் கட்டின கோவில சின்ன கன்ஃபியூஸ் நடந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான். ஆடா, அந்த அதிமுக ஆட்சி காலத்துல 10 வருஷமா நடந்துச்சு, அப்ப இதெல்லாம் சொல்லாம எங்க போனேன்னு கேட்டா, அப்ப விஜயலட்சுமி கேஸ் நடந்துட்டு இருந்ததாமா. எஃப்ஐஆர் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, பிடிச்சா உள்ள தூக்கி போட்டுருவாங்க. இவர் மட்டும் இல்லைங்க, அந்த பேமானி அரசுன்னு ஒருத்தர் வயசானவர் இருக்கார்ல, தமிழ்ல தான் பேசுவேன், தமிழ்ல தான் எழுதுவேன், அப்புறம் அப்படித்தான் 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 அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தார்லங்க பேமானி அரசன். திருச்செந்தூர்ல தமிழ்ல வல்லேன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் முருகன் ஏதோ இப்பதான் முருகன் எந்திரிச்சு வந்த மாதிரியும், இப்பதான் அவங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் முருகனை பார்க்க மாதிரியும். இவ்வளோ நாள் முருகன் எங்க போயிருந்தார்? அங்கேயே தானே இருந்தாரு. ஆடாவி அப்பா அம்மா கிட்ட சண்டையை போட்டு பழனிக்கு வந்து 80 வருஷமாச்சு, இவ்வளோ நாள் அவரை பத்தி பேசாம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் பழனியில பார்த்தீங்கன்னா, அப்புறம் மதுரையில பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர் மாநாடு வேற நடந்துச்சுங்களா. முருக பக்தர்கள் எல்லாரும் தன்னெழுச்சியா வந்து முருகருக்கு வேண்டி ஒரு மாநாடு நடத்துறாங்க. முருகருடைய அருமை பெருமைகள்லாம் போற்றி, அந்த குறிஞ்சி நில தலைவனுடைய தலைமை பண்புகளை எல்லாம் போற்றி, அவன் வள்ளியோடு புரிந்த காதல் நாடகங்களை எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி, கார்த்திகைக்கு என் கார்த்திகைன்னு பேர் வந்துச்சுன்னு வள்ளிக்கு சொல்லி கொடுத்தது முருகன் தாங்கிற வரைக்கும், அதுவும் நம்ம எவ்வி சோம பூண்டு பானம், அந்த நாக்கருத்தான் புல்லு கதை, அதுவும் இல்லாம ஏழிலை பாளைய பத்தி 7000 பேத்துக்கு மேல எக்கச்சக்கமா பேசுனாங்க. இப்படி முருகனுடைய அருமை பெருமைகள் எல்லாம் பேசி சாமி ஆட்டம் ஆடினாங்க. ஆட நமக்கும் சந்தோஷமா தான் இருந்தது, பரவாயில்லையே முருகன் சாமி வந்து ஆடுது தமிழ்நாடு முழுசான்னு. பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுங்கிறாங்க. சரி சாமியெல்லாம் இல்லை, ஆனா ஆன்மீக மண்ணு தான். சரி இருந்துட்டு போட்டு மக்கள் எல்லாம் தன்னெழுச்சியா பண்ணும்போது ஆறாட மண்ணா இருந்தா என்ன அப்படின்னு தான் நாமளும் நினைச்சு போட்டுங்க சந்தோஷமா இருந்தோமா. இந்த போன வாரம் விசை டிவி விசை டிவின்னு ஒரு டிவி ஒன்று இருக்குது இல்லைங்க, அதில் இந்த சூப்பர் சிங்கர் சூப்பர் சிங்கர்னு பாட்டு நிகழ்ச்சி ஒன்று இருக்குல்ல, எல்லாத்துக்கும் தெரியும். அதில் இந்த பக்தி பாடல் சுற்று பக்தி பாடல் சுற்றுன்னு ஒன்று இருக்குமில்லங்க. அந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போதே என்னைக்கும் இல்லாத திருவிழாவா புஷ்பவனம் குப்புசாமி ஆடிட்டார். அதாவது சாமி ஆடி போட்டார். யானும் குப்புசாமி அம்புட்டு பெரிய சாமி வந்துட்டும் கூட மைக்கு கையில இருந்தது கீழே விழுகாம போச்சே. ஏன் மைக்கை கீழே போட்டு அதுக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா சம்பளத்தில் பிடிச்சி போடுவாங்கங்கிறதாக்கு.
ஆனால் இப்படியெல்லாம் புஷ்பவனம் குப்புக்கு சாமி வந்து ஆடினது ரொம்ப காமெடியாக போச்சுங்க. அதில் கூட ஒரு பொண்ணு ரொம்ப நெக்கலா, ரொம்ப நக்கலா பார்த்து சிரிச்சுதே, அது போதும் மிஸ்டர் குப்பு. என்னடா ஆச்சு இந்த ஆளுக்கு, எதுக்காக இப்படி ஆடுறா? சம்பளத்தை தான் கொடுப்பாங்கல்ல. காலையில் அந்த அனிதாக்கா சமைக்காம விட்டு இவர் சாப்பிடாம வந்திருந்தாருன்னா மயக்கம் வரும். மயக்கம் வந்தால் கீழே தான் விழுவாங்க, நின்றுட்டே சிவராக மாட்டாங்கல்ல. ஆட ஃபிக்ஸ் வந்த மாதிரியே நடந்துக்கிட்டாருங்க. அது பயமாக போயிடுச்சு. அவர் கையிலேயே வச்சிருந்தார்ல மைக்கு, அதுதான் காப்பாத்திருக்கு போல இருக்கு. இல்லைன்னா இன்னும் சீரியஸாக போயிருக்கு. அதனால தான் அதை கீழே விடாமல் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டாரு போல இருக்கு. ஏனுங்க குப்புசாமி, இந்த சாமி வந்து 35வது நிமிஷத்துல எதுக்கு சாதி வந்துச்சுன்னு தெரியலையே. மன்னிச்சுக்கோங்கோ மன்னிச்சுக்கோங்கோ, கொஞ்சம் ஓவராக பர்ஃபார்ம் பண்ணிட்டேன். நடிக்கிறதுன்னு நினச்சேன், கொஞ்சம் ஓவராக போயிடுச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனாலும் எல்இடியில் சாமி படம் போட்டதுக்கே குப்புசாமிக்கு நரம்பு தளர்ச்சி வரும்னா கண்டிப்பாக ஒரு நியூரோ சர்ஜனை ஏர்லி ஸ்டேஜில் பார்க்கறது ரொம்ப நல்லது. கோயம்புத்தூரில் பிரணேஷ்னு ஒரு சார் இருந்தார், இப்போ அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது நல்ல டாக்டரை பாருங்க. மிஸ்டர் குப்புசாமி, உங்கள் ஊர்லேயே நல்ல நல்ல டாக்டரெல்லாம் இருப்பாங்க, பார்த்துருங்க. ஏன்னா எப்பவுமே இந்த மாதிரி விஷயத்திலெல்லாம் வருமுன் காப்போம்னு இருந்துக்கணும், வர்றதுக்கப்புறம் காப்போம்லாம் நடக்காது. எனக்கு புஷ்பவனம் குப்புசாமி, உங்களுக்கு எப்படி டப்புன்னு இந்த ஐடியா தோணுச்சு? ஆனால் வீட்டுக்கு போய் இதை பார்க்கும்போது உங்களுக்கே கோவம் வந்துச்சுல்ல. அதாவது ட்ரெண்டிங்குன்னு ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் அது ட்ரெண்டிங்காக போகாமல் ட்ரோலாக போகும் அப்படின்னு நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு ட்ரோல் கண்டென்ட்டை இவ்வளோ பெரிய ஓப்பன் ஸ்டேஜில் கொடுத்தது நீங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் தெரிஞ்சே கொடுத்தீங்களா தெரியாமல் கொடுத்தீங்களான்னு தெரில. இல்லை இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த சாமி ஆட்டத்தை நானும் ஆடுறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களான்னு தெரில. ஆனால் ஒன்று உண்மைங்க, கடந்த 10 நாளாக படிப்பு, அறிவு, அறிவியல்னு எதையும் பேச விடாமல் பண்ணிட்டீங்க. ஒருத்தன் என்னடானா தமிழ்லையே சாமி கும்பிடுன்னு ஆடிட்டு இருக்கிறான், ஒரு குரூப்பு சாமி கும்பிடுன்னு ஆடிட்டு இருக்குது. இதுக்கிடையில புஷ்பவனம் குப்பு நான் தான் சாமினே ஆடுறாரு. எங்க ஜெகத் கஸ்பர் ரொம்ப அழகா சொல்லுவாரு, கடவுளிடம் சரணாகதி தான் அடைய வேண்டும், சரணாகதியை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீ போய் கடவுளை நல்லவன் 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 சொன்னா அவர் என்ன நான் நல்லவன் என்ன சொல்ல போறாரு? சரணாகதி. சார் நீங்க சொல்லுங்க சார், ரொம்ப அழகா இருந்தது.
சத்தியமா சொல்றேன், யாராவது வந்து எனக்கு கடவுளை முழுசா தெரியும்னு சொன்னாங்கன்னா நான் ஃபாதரா சொல்றேன், அவங்க ஃப்ராடு நம்பாதீங்க. பரம்பொருள் இறையை எவனும் முழுதாக பார்க்க முடியாது. சரணாகதி மட்டும் தான், நம்பாதீங்க. இறைவனுக்கு ஆறுதல் அவசியம் இல்லை. உங்கள் புகழ்ச்சியாலும் பாடல்களாலும் இறைவனை நீங்கள் தொழுவது உங்கள் நிறைவுக்காக, பிள்ளைகள் போல செய்வது.
சாமி வந்து ட்ரெண்டிங் ஆகணும்னு நினைச்ச குப்புசாமி எப்படி ட்ரோல் ஆனாரோ, ஆனா சாமிங்கிறது என்னங்கிற உண்மையை பேசின அதுவும் எப்பவோ பேசின விஜய் சேதுபதி இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு. இன்னைக்கு ட்ரெண்டிங்னு நினைச்ச குப்புசாமி ட்ரோல் ஆயிட்டாரு. அன்னைக்கு பேசின விஜய் சேதுபதி ட்ரெண்டிங் ஆயிட்டாரு. ட்ரெண்டிங்கான விஜய் சேதுபதி பத்தி நாம மட்டும் பேசினா பத்தாதுல்ல, அவர் பேசுறத கேட்கணும்ல, கேட்போம்.
சாமி பல கோடி வருஷமாக இங்கே இருக்குது. ஆனால் சாமி இன்னும் சாமியை காப்பாற்றுற மகா மனுஷனை படைக்கவே இல்லை. சாமி தன்னை காப்பாற்றிக்கும். சாமியை காப்பாற்றுன்னு சொல்கிற எந்த கூட்டத்தோடையும் பழகாதீங்க, தயவு செஞ்சு பழகாதீங்க.
அம்பிட்டு தாங்க கடந்த 10 நாளா திகட்ட திகட்ட சாமியை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அட நீங்க சாமியை தூக்கிட்டு வர வேணாம், சாமியை சாமியாவே இருக்க விடுங்கன்னு யாராவது கேட்டாங்களா? தமிழ் சாமி சாமி சாமியே நான் தான். படிப்பு அறிவியல் அறிவுங்கிறத பத்தி பேச முடியாமலே போயிருச்சு. நாங்களும் பாருங்களேன் திருப்பி திருப்பியும் உங்ககிட்டயே வந்து சாமியை பத்தியே தான் பேசுறோம். சாமி இல்லை. ஏன் இல்லை தெரியுமா? எப்படி இருக்கும் இல்லை எப்படி இருக்கும்னு கேட்குறேன். ஏன்னா நீங்க தான் சாமியவே வர வேணாம்னு சொல்லிட்டீங்களே. குப்புசாமி நானே சாமின்னு வேற ஆடிட்டாரு. இந்த கலவரத்துக்கு இடையில சாமி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு தான் கெட்ட பேரு. ஒருவேளை வந்தாருன்னா சீமான் சொல்லுவான், நான் தான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு. இதை விட ஒரு அசிங்கம் அந்த சாமிக்கு வேணுமா? இந்த அந்த மாநாட்டு கோஷ்டிக யோசிச்சு பாருங்க, இந்த குப்புசாமி யோசிச்சு பாருங்க. அது சாமி இல்லை, நான் தான் சாமி, அதனால தான் சாமி இல்லை. இதை சாமியே வந்து கூட சொல்லிட்டு போகும், என்னை விட்டுருங்கடான்னு. சாமியே வந்து பேசினாலும் நாம பேசினாலும் அவங்க விட மாட்டாங்க. அவங்க விட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம பேசாம இருந்துட முடியாது. நம்ம பேசணும். ஏன்னா இது எனவே பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.